அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 72வது நாள், பாடல் 70, சான்றோர் இயல்பு என்ற தலைப்பிலே இரண்டாவது பாடல் இந்த பாடல். ஒற்கம் தாம் உற்ற இடத்தும் உயர்ந்தவர் நிற்பவே நின்ற நிலையின் மேல், வற்பத்தால் தன்மேல் நலியும் பசி பெரிது ஆயினும் புல் மேயாது ஆகும் புலி. இது எல்லோருக்கும் தெரிந்த பழமொழி. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்பது அந்த பழமொழி, பரவலாக அறிந்த பழமொழி. இதற்கு எதை ஒப்பிடுகிறார் என்றால், நல்ல குடும்பத்தில் பிறந்து அறிவுடைய அறிஞர்களாக திகழ்ந்தவர்கள் வசதி வாய்ப்போடு இருந்துவிட்டு அந்த வசதி வாய்ப்பு இழந்து வறுமையில் உழன்ற பொழுதும் தாம் தன்னுடைய தகுதியிலிருந்து இறங்காமல் நடப்பார்கள் என்று சொல்லுகிற பாடல். நன்றாக வாழ்ந்த குடும்பம், பிறருக்கு உதவி செய்த குடும்பம், எப்போதும் யாரிடமும் கையேந்தாத குடும்பத்திலே வந்தவர்கள் ஒரு கால் அந்த செல்வ செழுமையெல்லாம் போய் வறுமையிலே வாடுகிற ஒரு நிலை வந்த போதிலும் கூட தங்கள் நிலையிலிருந்து தாழ்ந்து போய் யாரிடமும் இறக்க மாட்டார்கள், கையேந்த மாட்டார்கள், தங்களுடைய தகுதியை குறைத்து கொள்ள மாட்டார்கள். எப்படி புலியானது எவ்வளவுதான் பசி இருந்தாலும் புல்லை உண்ணாதோ அதுபோல என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். ஒர்க்கம் தாம் உற்ற இடத்தும் உயர்ந்தவர் நிற்பவே நின்ற நிலையின் மேல், வற்பத்தால் தன்மேல் நலியும் பசி பெரிது ஆயினும் புல் மேயாது ஆகும் புலி. நன்றி, வணக்கம்.